வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று பதினைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்று சந்திரன் கோச்சாரத்தில் துலாம் ராசியில் இருக்கிறார். இன்று இரவு எட்டு முப்பது மணி வரை துலாம் ராசியிலும் அதற்கு பிறகு விருச்சிக ராசிக்கும் சந்திரன் மாற்றம் அடைகிறார். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ராசிநாதன் அற்புதமாக நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். ராசியில் பஞ்சமாதிபதி சூரியன் உச்ச நிலையில் இருப்பது மிகப்பெரிய நன்மை. கௌரவம், அந்தஸ்து, பூர்வீக லாபம், பணியில் தொழிலில் அதிரடி மாற்றங்கள், வளர்ச்சிகள், சுப விரயங்கள் அதிகம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷப ராசிக்கு ராசியிலே இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதி குரு, விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுகஸ்தானாதிபதி உச்ச நிலையில் இருப்பது, இவர்களுடைய ராசிக்கு ஆறில் இருக்கக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக இன்று சற்று நிதானமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும், தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், அற்புதமான மேன்மை, புதிய முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாலும் சற்று நிதானம் தேவை. எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல சற்று நிதானமாக இருக்க வேண்டும். காரிய ஜெயம், பொருளாதாரத்தில் நன்மை, கணவன் மனைவி சற்று அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். எல்லா விஷயங்களுமே நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்று இருக்கும். மிதுன ராசிக்கு தொழில் மேன்மை அற்புதமாக நடக்கக்கூடிய நல்ல நிலை. தொழிலினால் நல்ல வருமான உயர்வு, இடமாற்றம், தொழிலுக்கான மாற்றங்கள், நன்மைகள், பணியில் வளர்ச்சி, பணிமாற்றம், குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒற்றுமை, மகிழ்ச்சி, உற்சாகம், சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நிலை. இரண்டில் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாய் கிரகத்தினால் பேச்சில் உணவில் நிதானம், குறிப்பாக பணியிடத்தில் பேச்சில் அதிக நிதானத்தோடு நண்பர்கள் இருக்க வேண்டும். தன்னுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. கடக ராசிக்கு இவர்களுடைய ராசிநாதன் நான்காம் வீட்டில் இருப்பது அற்புதமான பிரயாணங்களை குறிக்கக்கூடிய நல்ல நிலை. வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களால் நன்மைகள் உண்டாகும். தொழிலில் அற்புதமான வளர்ச்சி, பணியில் நல்ல ஏற்றங்கள், குடும்பத்திலும் நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய குடும்பஸ்தானாதிபதி உச்சமாக இருப்பது அற்புதமான மேன்மை, நன்மை, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை. சிலருக்கு திருமண யோகம் கூடி வரும். மூத்த சகோதரருடன் அனுசரிப்பது, அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கும். குழந்தைகளிடம் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுப்பது நன்மை அளிக்கும். சிம்ம ராசிக்கு நினைத்த காரியம் ஜெயிக்கும். ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பது சில விரயங்களை உள்ளடக்கிய விஷயங்களாக எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனாலும் தொட்டது துலங்கும், எடுத்த காரியம் வெற்றியாக மாறும். தொழில் பண வளர்ச்சி, திடீர் மாற்றங்கள், உத்தியோக ரீதியிலாகவும் தொழில் ரீதியிலாகவும் நல்ல மாற்றங்களும் தனப்பிராப்தியை கொடுக்கக்கூடிய மாற்றங்களாகவும் இருக்கும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், திடீர் தொழில் மாற்றங்கள் சில நண்பர்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுக்கு வளர்ச்சி லாபம். ஆனாலும் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் அனுசரித்து போவது அவசியம். கன்னி ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம், தந்தை வழி ஆதாயம், தந்தையினால் பெரிய லாபம், அதனால் குடும்பத்தில் தன லாபம், கணவன் மனைவி ஒற்றுமை, மகிழ்ச்சி, ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். தந்தைக்கு சில மருத்துவ விரயங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. விரயாதிபதி சூரியன் எட்டில் உச்சமாக இருப்பது ஜாதகர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பான பணி ரீதியிலான தன ரீதியிலான வளர்ச்சிகளை கொடுத்தாலும் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. புதிய அறிமுகங்களில் எச்சரிக்கை தேவை. வெளிநாட்டு பிரயாணங்களால் யோகம் கன்னி ராசிக்கு. துலாம் ராசிக்கு இன்று இரவு எட்டு முப்பது வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பது, குழந்தைகளுடன் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது, வண்டி வாகனங்களில் பிரயாணங்களில் சற்று கவனமாக இருப்பது, கணவன் மனைவி வகையில் ஒருவருக்கொருவர் ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலையாக இருப்பது மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். பணியில் வளர்ச்சி, தொழிலில் அற்புதமான லாபம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. தந்தை வழி உறவினர்களிடம் சற்று நிதானமாகவும் கவனத்துடனும் பழகுவது நன்மை அளிக்கும். விருச்சிக ராசிக்கு பாக்யாதிபதி பாதகாதிபதி சந்திரன் பனிரெண்டில் மறைந்திருப்பது அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சற்று நிதானம் தேவை. ஐந்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் மனக்குழப்பத்தை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. தொழில் பணி தொடர்பான விஷயங்களில் நண்பர்கள் அதிக நிதானமும் கவனமும் தேவை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் சற்று அதிக எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவிற்கு நீங்கள் முயற்சி செய்து தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஹனுமன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு விருச்சிக ராசிக்கு மிகுந்த அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு நிலையாக காட்டுகிறது. தனுசு ராசிக்கு மூத்த சகோதரர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை கவனம் காட்ட வேண்டிய ஒரு நிலை. தாயாருடன் வாக்குவாதம் கூடாது. தொழில் முயற்சிகளால் சில அவசரமான விஷயங்களை கையாளக்கூடிய நிலை வந்தாலும் நிதானத்தோடு புதிய முடிவுகளில் நிதானமாக இருப்பது தனுசு ராசிக்கு ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை காட்டக்கூடிய நிலையாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயம் சுயதொழில் பணி எதுவாக இருந்தாலும் முயற்சிகளில் நிதானம் தேவை. புதிய முடிவுகளிலும் நிதானம் தேவை. கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசியில் சற்று அதிக எச்சரிக்கையும் ஒருவருக்கொருவர் அனுசரணையாக விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மை அளிக்கும். மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தில் இருப்பது புதிய முயற்சிகளில் தொழில் ரீதியிலான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய நல்ல நிலை. வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டத்தினால் அவர்களுடைய உதவியினால் மேன்மை நன்மை உண்டாகும். ஆரோக்கியத்தில் இருவரும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை அளிக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் சற்று கவனமாக இருப்பது, ஓவர் கான்ஃபிடன்ஸ் தவிர்ப்பது நல்ல நிலை. குழந்தைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் தட்டி கொடுப்பது மகர ராசிக்கு மிகுந்த நன்மை அளிக்கும். கும்ப ராசிக்கு கணவன் மனைவி உறவில் அதிக கவனம் தேவை. ஆறுக்குடையவர் பாதகஸ்தானத்தில் இருப்பது பணி தொடர்பான விஷயங்களில் இன்று சற்று அதிக எச்சரிக்கையுடன் விஷயங்களை பொறுப்புகளை கையாள வேண்டும். பாதகாதிபதியான சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் ராகுவுடனும் அதிக கிரகங்களுடனும் இணைந்திருப்பது குடும்ப வாழ்வில் தேவையில்லாத குழப்பங்கள், ஆர்குமெண்ட்ஸ் தவிர்ப்பது மிக முக்கியம். வெளிவட்டாரத்தில் யாரும் குடும்பத்திற்குள் வராமல் நீங்க குடும்ப விஷயங்களை உங்களுக்குள்ளே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பி எந்த விஷயங்களும் பேசக்கூடாது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. மீன ராசிக்கு இன்று இரவு எட்டு முப்பது மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பது சற்று மனதில் தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஐந்து என்று சொல்லக்கூடிய புத்திஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதினால் குடும்ப வாழ்வில் குழந்தையில் முதல் குழந்தையினால் சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அவசரம் இல்லாமல் பொறுமையாக கையாள்வது மட்டுமே மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எல்லா விஷயங்களிலும் எல்லா முடிவுகளிலும் நன்மையான விஷயமாக மாற்றக்கூடிய விஷயமாக மாறும்.